மனிதநேய முதல்வரின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட ஒட்டுமொத்த நிர்வாகிகளின் சார்பில் 73 நிகழ்ச்சிகள் என்று வரையறுக்கப்பட்டு இந்த 73 நிகழ்ச்சிகளில் 20ஆம் தேதி அமுதக்கரங்கள் என்ற தலைப்பிலே தினம்தோறும் 1000க்கும் மேற்பட்டவர்களுக்கு 3 வகையான உணவுகளோடு சட்டினி, சாம்பார், கேசரி, வடை, பாதாம் பால், அதோடு குடிநீர் உட்பட அனைத்தையும் நேர்த்தியாக வழங்குகின்ற நிகழ்ச்சி மாண்புமிகு எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவருடைய அன்பு துணைவியார் அன்னியார் அவர்கள் 20ஆம் தேதி துவக்கி வைத்து இன்றோடு 9வது நாள் நிகழ்ச்சியாக சாஸ்திரி நகர் பகுதியிலும் திடீர் நகர் பகுதியிலும் இன்று காலை உணவு வழங்குகின்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய உங்களுக்கெல்லாம் நன்றாக அறிமுகமான தமிழன் பிரசன்னா அவர்களும் எங்கள் பகுதி கழகத்துடைய செயலாளரும் மாநகராட்சி நிலைக்குழு தலைவருமான அன்பிற்கினிய வேலு அவர்களும் மற்றொரு பகுதி செயலாளர் சுதா அவர்களும் இந்த வட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் பரிதியிலம் சுருதி அவர்களும் இந்த வட்டத்துடைய வட்ட செயலாளர் சேகர் அவர்களும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்போடு செய்திருக்கின்றார்கள். காலை சிற்றுண்டி முறையாக ஒரு 1000க்கும் மேற்பட்டவர்களுடைய காலை பசியை போக்குகின்ற இந்த நற்காரியத்தை எங்களோடு இணைந்து பணியாற்றிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, யாருடைய பசி ஆற்ற வேண்டும் என்று அல்லும் பகலும் அயராமல் இந்த தமிழகத்தின் நலனுக்காக உழைத்து கொண்டிருக்கின்றாரோ அவர் நீண்ட நெடுங்காலம் பன்னெடுங்காலம் இந்த தமிழகத்தின் முதல்வராகவும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று பொதுமக்கள் வாழ்த்துவது எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையும் துணை நிற்க வேண்டும் என்று எங்கள் வாழ்த்தையும் தெரிவித்து அவர் நீடூடி வாழ்க என்று வாழ்த்தி மகிழ்கிறோம்.
சார், சீமான் விவகாரத்துல நீங்க ரொம்ப கடுமையா நடந்துக்கிறீங்க.
புதிய கல்வி திட்டத்தை தங்களுடைய சுய லாபத்திற்காக எதிர்த்து தினகம் நடத்தி கொண்டிருக்கிறது திமுக அண்ணாமலை சொல்லியிருக்கு.
கேட்கல.
புதிய கல்வி திட்டத்தை தங்களுடைய சுய லாபத்திற்காக எதிர்த்து தினமும் நாடகம் நடத்தி கொண்டிருக்கு திமுக அப்படின்னு அண்ணாமலை நேற்று சொல்லியிருக்காருங்க.
சுயலாபம் என்று கருதி இருந்தால் தமிழகம் ஏற்கனவே கடந்த ஆட்சி காலத்தில் நிர்வாக சீர்கேட்டால் நிதி ஆதாரத்தில் தத்தளித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் மத்திய அமைச்சர் 5000 கோடி உங்களுக்கு இழப்பு ஏற்படும், தர முடியாது என்று மறுத்த போதும் அது 10,000 கோடியாக நீங்கள் மாற்றினாலும் எங்கள் கொள்கை இருமொழி கொள்கையிலே நாங்கள் உறுதியாக இருப்போம் என்று உறுதியாக இருக்கின்ற எங்களுடைய முதல்வராக நாடகமாடுகிறார்.
பாரதிய ஜனதா கட்சி தலைவருக்கு பேசுகின்ற பொருள் வேறு ஏதும் கையிலே இல்லை. இந்த ஆட்சியின் மீது குற்றம் குறைகளை சொல்லி சொல்லி பார்த்தார். இல்லாததை கற்பனை வளத்தோடு மெருகேற்ற பார்த்தார். மக்கள் மன்றத்திலே அது எடுபடவில்லை. ஆகையால் இதே மங்கி போன ஆயுதத்தை மீண்டும் மீண்டும் கூர்மையாக்க முனைக்கின்றார். தமிழக மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கின்றார். எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார் என்பதை பதிவு செய்கிறேன்.
சார், சீமான் விவகாரத்துல ரொம்ப கடுமையா காவல்துறை நடந்துக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. மற்ற விவகாரங்கள் எல்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் எல்லாம் சரியா நடவடிக்கை எடுக்காம சீமான் விவகாரத்துல மட்டும் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறார்கள்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஊடகத்துறை நண்பர்களுக்கே நன்றாக தெரியும். இதில் அதிகமாக கருத்தை சொல்லி அவருக்கு விளம்பரத்தை ஏற்படுத்த நினைக்கவில்லை. சட்டத்தின் ஆட்சிதான் ஒட்டுமொத்த ஒன்றியத்திலே நடக்கின்றது. அதுவும் குறிப்பாக தமிழகத்திலே சட்டத்தின் ஆட்சியை நடத்துவதற்குத்தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அனுமதிப்பார்கள். சைத்தான்கள் ஆட்சிக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அனுமதி அளிக்க மாட்டார்கள். ஆகவே சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட எந்த நடவடிக்கையும் துணிவாக எடுக்கக்கூடிய முதல்வர் ஆட்சியிலே அதிகார அத்துமீறல் நடைபெறுவதற்கு அனுமதிக்க மாட்டார்.
அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு நீங்க இப்ப ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க அப்படின்ட்டு நேற்று விஜயபாஸ்கர் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு.
நேற்றைக்கு கூட பார்த்தால் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. கடந்த ஆண்டு சென்னை புறநகர் மருத்துவமனையான பெரியார் நகரிலே அமைந்திருக்கின்ற மருத்துவமனையை தரம் உயர்த்துவதற்காக 6 மாடிகள் கொண்ட கட்டிடத்திற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கட்டிடப் பணிகளை துவக்கி வைத்தார். வரலாற்று சிறப்புமிக்க அந்த கட்டடங்களை நேற்றைக்கு திறந்து வைத்து 14 மாதங்களில் MIR scan முதல் கொண்டு அனைத்து நவீன கருவிகளோடு மக்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு பயன்படுகின்ற வகையில் மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கின்றார். நேற்றைய திட்டத்தினுடைய திட்ட செலவு 220 கோடி ரூபாய். இது வேறு ஆட்சியாக இருந்தால் ஒரு 5 ஆண்டாவது இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்குண்டான கால அளவை எடுத்துக்கொண்டிருப்பார்கள். விரைந்து விரைவாக செயல்படக்கூடிய ஒன்றியத்திலே இருக்கின்ற முதன்மையான முதலமைச்சர் அவருடைய செயல்பாட்டிற்கு ஒரு எடுத்துக்காட்டு வேண்டுமென்றால் நேற்றைய தினம் வாழும் நம்முடைய சமுதாய சீர்திருத்தவாதியாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற பெரியார் பெயரிலே ஒரு மருத்துவமனையை அமைத்திருக்கின்றார். இது ஸ்டிக்கர் ஒட்டுகின்ற அல்லது விளம்பரத்திற்காக துவக்கப்பட்ட திட்டமா? இது போன்ற எண்ணற்ற திட்டங்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு சைதாப்பேட்டையிலே துவக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு விழா மருத்துவமனையை எடுத்துக்கொண்டு பல்வேறு அடையாளங்களை ஒட்டுமொத்த தமிழகத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட அடையாளங்களை இந்த 4 ஆண்டுகால ஆட்சி நிறைவுக்குள்ளாக கொண்டு வந்து தமிழக மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றிய ஒரு கட்டுமான ஆசிரியர் ஒருவர் இருப்பார் என்றால் அது எங்களுடைய முதல்வர் என்று நாங்கள் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கேட்டுக்கொண்டோம்.
வந்து பெரியார் குறித்து பேசிய நிலையில அதை சமாளிக்க முடியாமல் தான் தற்போது விஜயலட்சுமியை வைத்து வழக்கு தொடரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் பேசி.
அவர் பெரியாரை பற்றி பேசிய பிறகுதான் ஈரோடு மண் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சொந்தம் என்று அந்த மக்கள் தீர்ப்பளித்திருக்கின்றார்கள். எதிர்த்து நின்ற அனைவரையும் முன்ஜாமீன் வைப்பு தொகையை இழக்கச் செய்திருக்கின்றார்கள். ஆகவே அவர் இன்னும் கூட பேசட்டும். இன்னும் இன்னும் நாங்கள் எங்களுடைய பணியின் வேகத்தை, இந்த மண்ணினுடைய உரத்தை இன்னும் பலமாக்குவோம். நிச்சயம் மாண்புமிகு தமிழக முதல்வரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த தமிழக மக்கள், தமிழக முதல்வரோடு கூட்டணி வைத்திருக்கின்ற தமிழக மக்கள் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அறுதி பெரும்பான்மையோடு முதலமைச்சர் சொல்லிய 200 தாண்டி அவர் ஆட்சி கட்டில் அமர்த்தி வைப்பார்கள். இது போன்ற ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் கடந்து வந்த இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். இதுபோன்று பின்னால் பேசுபவர்களை பற்றி நாங்கள் கவலைப்படுவதில்லை. எங்களுடைய லட்சிய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
சம்மன் கொடுத்தாலுமே நான் வந்து ஆஜராக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சீமான் சொல்லியிருக்காரு. நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு.
சட்டம் தன் கடமையை செய்யும்.